ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஒரு மோர் ஆஃப் அ மெயின் ஸ்ட்ரீம், ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம் தான் அது. ஆல்தோ அதில் வந்து நம்ம அரசியல் பேசியிருந்தாலும், அதில் நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டாலும் கூட, இந்த பக்கம் நிற்கலாம், நம்ம வந்து கேபிட்டலிசமில் இருக்கலாமா, இல்லை கம்யூனிசம்னா என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சின்ன சின்னதாக டச் பண்ணியிருந்தா கூட, அது மோர் ஆஃப்
ஸோ உள்ள போறப்போ என்னன்னா அவுட் அண்ட் அவுட் வந்து அந்த அரசியல் மட்டும்தான். இதுல வந்து சூரிக்கான ஸ்பேஸோ பவானிஸ்வரிக்கான ஸ்பேஸோ யாருமே கிடையாது. Out and out Vijay Sethupathi, Vijay Sethupathi, Vijay.
அவங்க அந்த ஃபிலிம் மேக்கர் என்ன சொல்ல வராரோ அது கூட ட்ராவல் ஆகிட்டோன்னா அந்த டிசப்பாயின்மெண்ட் அதுலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படத்தில் வாவா இருக்குது. ஆனால் இதை ரசிக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
கண்டிப்பா.
லிப்ஸிங் இஷ்யூஸ் நிறைய சொல்லுவோம் அவரோட படத்தில்.
கண்டிப்பா.
பட் இதில் அந்த விஷயங்கள் இல்லைன்னா கூட மற்ற நிறைய விஷயங்கள் நமக்கு தோன்றுது. மேபி அதை கொஞ்சம் அவர் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்திருந்தாருன்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வாத்தியார் அவர் வந்து ஆக்சுவலி அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். ஆக்சுவல் வாத்தியார்ல இருந்து அவர் கம்யூனிசம் எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதுக்கப்புறமா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
வன்முறை எங்கள் மொழி இல்லை, ஆனால் எங்களுக்கு அந்த மொழியும் பேச தெரியும்.
பொலிட்டிக்கல் ஐடியாலஜி ஃபுல் ஃபிளெஜ்டா இருந்தாலும் இன்னும் படத்துல ஏதோ ஒன்று எனக்கு என்னமோ மிஸ் ஆன மாதிரி இருக்கு, சின்னதா ஏதோ ஒன்று.
இல்லை, கரெக்ட். அது நான் என்ன மிஸ் ஆகுதுன்னு பார்க்குறேன்னா, அவரோட ஐடியாலஜியை அவர் கைப்பிடிச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணும். ஆனால் நான் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இருந்த மாதிரி எனக்கு இது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் டிசப்பாயிண்ட் கொஞ்சம் கொஞ்சம் ஆவீங்கன்னு தான் சொல்கிறேன்.
So most anticipated film of the year அப்படின்னு சொல்லலாம். viduthalai 2 release ஆயிருக்கு. ஸோ viduthalai 2 பற்றின ஒரு டீட்டெயில்டான டிஸ்கஷனை தான் நானும் ராஜசேகர் ப்ரோ வச்சுக்கப்புறம். So hi bro, எப்படி இருக்கீங்க?
Hi bro, நல்லா இருக்கேன்.
ஸோ ஓப்பனிங்லேயே வந்துட்டு ஒரு பேங்கரான ஃபிலிம், லைக் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம் இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்ட்.
So finally it's now in theatres.
Yeah.
Yeah, so yeah பேசலாம்.
so
எப்படி இருந்தது படம், உங்களுக்கு எப்படி இருந்தது?
அதான் ப்ரோ, விடுதலை வந்து லைக் மோர் ஆஃப் வந்து அந்த ஜேர்னி ஆஃப் நம்ம வந்து குமரேசன், ஐ மீன் சூரி அவரோட ஜேர்னி இருந்தது. அங்கங்கே வந்து வாத்தியார், அதாவது அந்த ப்ரோட்டகனிஸ்ட் பிளேட் பை விஜய் சேதுபதி அவரோட போர்ஷன்ஸ் வந்து நம்ம டச் பண்ணியிருந்தாங்க லைட்டாக. அதுக்கு நிறைய ஓப்பன் எண்டிங் இருந்தது. என்ன மாதிரியான கேரக்டர், ஏன் வந்து பெருமாள் வாத்தியார் அப்படி ஆனார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அன்ஆன்சரபுளாக இருந்தது. அதை வந்து இந்த படத்தில் வந்து வெற்றிமாறன் முழுக்க முழுக்க அதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஒரு மோர் ஆஃப் அ மெயின் ஸ்ட்ரீம், ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம் தான் அது. ஆல்தோ அதில் வந்து நம்ம அரசியல் பேசியிருந்தாலும், அதில் நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டாலும் கூட, இந்த பக்கம் நிற்கலாம், நம்ம வந்து கேபிட்டலிசமில் இருக்கலாமா, இல்லை கம்யூனிசம்னா என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சின்ன சின்னதாக டச் பண்ணியிருந்தா கூட, அது more of standing for the right cause அப்படிங்கிறது தான் இருந்தது. பட் இந்த படம் முழுக்க முழுக்க அரசியல் மட்டுமே பேசப்பட்டிருக்க ஒரு படம்.
மட்டுமே.
மேபி நான் என்ன நினைக்கிறேன்னா, வெற்றிமாறன் தன்னோட ஃபர்ஸ்ட் பார்ட் அது இது வணிக ரீதியாக போகணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு என்னென்னலாம் வைக்கலாம், அது என்ன மாதிரி கிராண்டியராக இருக்கலாம். ஆல்தோ நான் வந்து அரசியல் தான் பேச போகிறேன், ஆனால் நான் இதெல்லாம் பண்ணணும், பண்ணாதான் இந்த படம் வந்து கமர்ஷியலாக அந்த ப்ரொடியூசருக்கு வந்து தன்னோட இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து கொடுக்கும். பட் நான் செகண்ட் பார்ட்டில் என்ன பண்ண போகிறேன்னா, நான் எந்த அரசியல் பேசணும், எந்த அரசியல் இங்கே மறைக்கப்பட்டிருக்கு, எந்த அரசியலை நம்ம சிஸ்டமும் இங்கே இருக்கிற மக்களும் சொல்லலை, அப்ரஸ்டாகவே இருந்தாலும் அங்கே இருக்கிற பிரச்சனைங்க என்ன, அங்கே இருக்கிறவங்க மேலே வந்தால் என்ன நடக்க போகுது, அது மேலே வர்றதுல இருக்க அரசியல் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை டச் பண்ணியிருக்காரு. இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படம்.
கரெக்ட். ஆனா இது வந்து என்னன்னா அவுட் அண்ட் அவுட் அரசியலா இருக்கிறனால இப்ப நமக்கு பார்ட் 1ல ஒரு ஆன்டிசிபேஷன் எடுத்திருக்கோம்.
ஆமாம். ம். கரெக்டு.
லைக் because first வந்து என்னன்னா அதுல பெரிய நமக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருந்தது சூரிய வந்து ஒரு வித்தியாசமான ஷேட்ல பார்த்தது.
ம். ம்.
ஸோ அவங்க அந்த கதையை நகர்த்தக்கூடிய அந்த விதமா இருக்கட்டும், ஸோ யார் அந்த வாத்தியார், வாத்தியார் என்ன பண்ணாரு, அண்ட் வாத்தியாரை பிடிக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கு, ஸோ இந்த மாதிரியான சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே வந்து செகண்ட் ஹாஃப்ல செகண்ட் பார்ட்ல அப்படியே பிரேக் பண்ணி முடிக்கிறாங்க. ஸோ உள்ள போறப்போ என்னன்னா அவுட் அண்ட் அவுட் வந்து அந்த அரசியல் மட்டும்தான்.
ம்.
இதுல வந்து சூரிக்கான ஸ்பேஸோ பவானிஸ்வரிக்கான ஸ்பேஸோ யாருமே கிடையாது. Out and out Vijay Sethupathi, Vijay Sethupathi, Vijay Sethupathi. I think படத்தோட ஸ்டார்டிங் ஃப்ரேம்ல இருந்து எண்ட் ஃப்ரேம் வரைக்கும் விஜய் சேதுபதி மட்டும்தான்.
Correct.
So out and out அந்த அரசியல் அப்படிங்கிறது கண்டிப்பா நல்ல விஷயம், கண்டிப்பா பேசக்கூடிய ஒரு விஷயம். பட் ஆடியன்ஸா நான் ஒரு தேட்டர்ல போய் உட்காரப்ப தானே அந்த ஒரு விஷயம் வருது.
ம்.
லைக் இது என்ன முழுக்க முழுக்க நான் ஒன்று எதிர்பார்த்து வந்தேன், பட் என்னோட எதிர்பார்ப்பு இது இல்லையன்ற சில கருத்துக்கள் வரும் இல்லையா?
ம். இல்லை, எனக்கு இது வந்து பொன்னியின் செல்வன் செகண்ட் பார்ட் ஒன்று வந்து இருந்தது இல்லையா?
ம்.
ஃபர்ஸ்ட் பார்ட் வரும்போது ஒரு ஆன்டிசிபேஷன் இருந்தது.
ம்.
செகண்ட் பார்ட்டில் மணிரத்னம் வந்து என்ன மாதிரினாலும் அந்த படத்தை எடுத்திருக்கலாம். பட் our choose பண்ணது வந்து த ரொமான்டிக் சைட், அந்த conflict between Aditha Karikalan and Nandini.
ம்.
அது யாருமே எதிர்பார்க்கல.
ம்.
அந்த தான் ஃபோக்கஸ் பண்ண போறாரு அந்த படத்தில்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 60% ஆஃப் the film அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணப்பட்டுச்சு.
ம்.
அது அந்த ஃபிலிம் மேக்கர் எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷன். அதே மாதிரி அதுவுமே நிறைய பேருக்கு யோசிச்சிருந்தாங்க, இது பொன்னியின் செல்வனில் அதுக்கான ஒரு தேடல் இல்லையே அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அதே மாதிரி தான் எனக்கு இந்த படமும் தோணுச்சு. இப்போ நான் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கும்போது ஒன்று எதிர்பார்த்தோம், இப்போ சூரி வந்து என்ன பண்ணுவார், அவருக்கு இவருக்கு ஏதோ ஒரு பெரிய கிளாஷ் நடக்க போகுது, அதை தான் மக்கள் வந்து audience, main maximum audience including myself எல்லாருமே எதிர்பார்த்தது அதுதான்.
ம். கரெக்ட். எதிர்பார்த்தாங்க. யா. ம்.
பட் ஒரு படம் வந்து அந்த ஃபிலிம் மேக்கர் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளோ பேருக்கு அது அதை ஒத்துப்பாங்கன்னு தெரியல. அவங்க அந்த ஃபிலிம் மேக்கர் என்ன சொல்ல வராரோ அது கூட ட்ராவல் ஆகிட்டோன்னா அந்த டிசப்பாயின்மெண்ட் அதுலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம்.
ம். I think வெற்றிமாறன் இதுல வந்து அந்த ஒரே ட்ராக் கரெக்டா அந்த ட்ராக்ல மட்டும் தான் போறாரு.
கரெக்ட், கரெக்ட்.
இங்கிட்டு இங்கிட்டு டிவியேட் ஆகல இல்லையா?
டிவியேட்டே ஆகலை. மேபி அவர் வந்து இந்த அரசியலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டாரு இந்த படத்துக்கு.
ம்.
நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து வணிக ரீதியாக நம்ம வெற்றி பண்ணணும்னு நினச்சோம். பட் நம்ம என்ன பேச நினச்சோம் அந்த படத்தில், ஹை மூமெண்ட்ஸ் இருக்குது, சினிமாட்டிக் ஹை மூமெண்ட்ஸ் பற்றி பேசுகிறாங்க, அந்த ரயில் ஐ மீன் அந்த ட்ரெயின் கொலாப்ஸ் அதை பற்றி பேசுகிறாங்க, அண்ட் லாஸ்ட்டாக வந்து அந்த ஃபைட் சூரி வந்து ஃபைட் பண்ணுறதை பற்றி பேசுகிறாங்க.
ம். ம். ம்.
நம்ம அரசியல் எங்கேயோ பேசப்படவில்லையோ அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தோணுச்சா என்னன்னு தெரியல.
கரெக்ட். ம்.
நம்ம இதில் முழுக்க முழுக்க அரசியல் பற்றி பேசலாம்.
ம்.
அது அந்த கோர் எலமெண்ட்லேருந்து நம்ம விட்டு வெளியில் வந்துட்டோமோன்னு தோணிருக்கலாம்னு தோணுது.
ம்.
அதனால இது ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் வந்து இப்போ கரெக்ட்.
ஆனா அந்த கோர் மட்டும் தான் இருந்தது. மிச்ச விஷயங்கள் எதுவுமே இல்ல.
இல்லை சினிமேட்டிக் ஹை மூமெண்ட்ஸாவோ, இப்போ நீங்கள் வந்து ஒரு வெகுஜனமாக ஒரு ஆடியன்ஸ் வந்து உட்காரும் போது அவங்களுக்கு வந்து இந்த சினிமேட்டிக் ஹையாக ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் பா என்ன மாதிரி ஒரு ஆக்ஷனில் அந்த மாதிரி சொல்கிறதோ, இல்லை வந்து இந்த டைலாக் வந்து இந்த ஹீரோக்கு ஒரு எலிவேஷன் ஃபார் எக்ஸாம்பிள்
ம். பட் எனக்கு என்னன்னா இதுல ஹீரோன்ற பார்ட்டே இல்ல.
கிடையாது. இது முழுக்க முழுக்க அரசியல் சித்தாந்தம், அந்த ஐடியாலஜியை ட்ரிவன் பண்ணியே எடுத்திருக்காரு.
இல்ல. ம்.
அண்ட் அதில் நிறைய விஷயங்கள் பேசலாம்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லெஃப்ட் நம்ம பேசுகிறோம், லெஃப்ட் ஐடியாலஜி அது எங்கேருந்து வந்தது அது கூட சொல்கிறாரு.
ம். ம்.
ஒரு ஃப்ரெஞ்சில் வந்து பண்ணுறப்போ அரசர் வந்து மக்களுக்கு இருக்கிறவங்க, மக்கள் பண்ணணுமா அரசர் பண்ணணுமா, அதில் லெஃப்ட் சைடு உட்கார்ந்தவங்க தான் லெஃப்டிஸ்ட்னு ஆரம்பிக்கிறதுல இருந்து நிறைய விஷயங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
எஸ், எஸ். ம். ம். பேசிக்ஸ்ல இருந்து பீப்பிள்க்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ம்.
ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிரெவிடியன் மூமெண்ட் பற்றி அவ்வளோ பேசுகிறோம், ஆனால் இங்கே இருக்கிற அந்த கம்யூனிசம் பற்றி அது அந்த டிரெவிடியன் மூமெண்ட் கூட ஜெல் ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்லையும் சரி ஒரு கேரளாலையும் சரி கம்யூனிசம் வந்து தலை தூக்கி இருக்கு. ஆனால் டிரெவிடியன் மூமெண்ட் அங்கே இல்லை.
ம்.
பட் இங்கே இந்த ரெண்டுமே ஒரு பிளெண்ட் ஆகி அது ஒரு விஷயம் நடந்தது. ஸோ அதை பற்றி பேசியிருக்காரு.
ம்.
நிறைய விஷயங்கள் அதில் டச் பண்ணி பேசியிருக்கிறப்போ அந்த அரசியல் பிடிக்கிறவங்க, அந்த அரசியல் சித்தாந்தம் கம்யூனிசம் அரசியல் டிரெவிடியனுமே இங்கே நம்ம வந்து ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று இன்டர்லிங்க்டு தான்.
மேபி கம்யூனிசம் அரசியல் ரொம்ப பிடிக்கிறவங்க. ம். ம். இன்டர்லிங்க்டா இருக்கு. ம்.
ஸோ அதை பிடிக்கிறவங்களுக்கு இந்த படம் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு இதாக இருக்கும். பிடிக்காதவங்கிறத விட தெரியாதவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இது ஒரு இதாக இருக்கும், தெரிஞ்சுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ம். தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும்.
அண்ட் என்னென்ன விஷயங்கள்லாம் அப்ரஸ் பண்ணப்பட்டுச்சு, ஏன் வந்து நம்ம இவ்வளோ ரிசர்வேஷன் பற்றி பேசுகிறோம், எல்லாமே பற்றி பேசுகிறோம், ஸ்டில் அந்த இது ஏன் இருக்குது அப்படிங்கிறதையுமே காமிச்சிருக்காரு.
ம்.
ஒரு அப்ரஸ் கம்யூனிட்டிலேருந்து ஒருத்தர் வந்து வராரு. அவர் ஏன் வராருன்னு சொன்னால், அப்படி பண்ணிட்டா நமக்கு அரசியலில் எந்த விதமான பேக் ஸ்டாபிங் நடக்காது அப்படின்னு சொல்லி சிஸ்டம் ஒன்று முடிவு பண்ணுது.
ம். ம்.
அவர் வந்து நான் வந்துட்டேன், என்னோட அரசியல் தான் முக்கியம், மற்ற இந்த பொது பார்வையில் இருக்க அரசியல் முக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படத்தில் வாவா இருக்கு. ஆனால் இதை ரசிக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அதை வந்து கொண்டாடுவாங்களா அப்படிங்கிறது எண்ட் ரிசல்ட்டில் தான் தெரியும்.
கண்டிப்பா. ம்.
பட் அவர் ஒரு விஷயம் செட் பண்ணி செட் பீசஸாக பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு பாராட்டலாம் அப்படிங்கிறது தோணுது.
ஆனா எனக்கு இன்னொன்னு தோணுதுன்னா, டெக்னிக்கலா இன்னும் கொஞ்சம் வொர்க் பண்ணியிருந்திருக்கலாமோன்ற ஒண்ணு.
ம் ம்
ரொம்ப அவசர அவசரமா படத்த ரிலீஸ் பண்ண மாதிரி இருந்தது. Because நான் பார்த்த சில சீன்ஸ் வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல இருந்தது. சில இடங்கள் வந்து இன்னும் டிஐ பண்ணியிருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் கலர் கிரேட் பண்ணியிருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் விஎஃப்எக்ஸ்ல ஒர்க் பண்ணியிருந்திருக்கலான்ற மாதிரி இருந்தது. அது மேபி வெற்றிமாறன் படங்கள்ல அவர் வந்து கதைக்கான முக்கியத்துவம் அதிகம் கொடுத்தாலும் இந்த விஷயங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாமேன்ற விஷயம்.
இல்லை கரெக்டாக நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வந்து வெரி மச் வேல்யூட். ஏன்னா அசுரன்லேயே அது இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா சீக்வன்சஸ் வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கும், பிளர்டாக இருக்கும், சில விஎஃப்எக்ஸ் வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்காது. மேபி அதை வந்து வெற்றிமாறன் இன்னும் கொஞ்சம் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது.
ம்.
ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கதை அவருக்கு சொல்ல முடியுது, இவ்வளோ ரிசர்ச் ஒர்க் பண்ணியிருக்காரு, எல்லா விஷயங்கள் இருந்தாலும் இந்த ஒரு சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட் வந்து அந்த அவரோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங்கை இன்னும் ஒரு டாப் நாச் கொண்டு போகிற இடத்துலேருந்து கொஞ்சம் தவறிடுறாரோ அப்படின்னு தோணுது.
ம். ம்.
அது கொஞ்சம் மெனக்கடல்கள் பண்ணலாம். ஏன்னா எப்போதுமே லிப்ஸிங் இஷ்யூஸ் நிறைய சொல்லுவோம் அவரோட படத்தில்.
ம். கண்டிப்பா.
பட் இதில் அந்த விஷயங்கள் இல்லைன்னா கூட மற்ற நிறைய விஷயங்கள் நமக்கு தோன்றுது. மேபி அதை கொஞ்சம் அவர் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்திருந்தாருன்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். And also performance wise பார்க்கும்போது எனக்கு விஜய் சேதுபதி அவர் இது வரைக்கும் இவ்வளோ டைலாக் ட்ரிவனாக பேசினது கிடையாது, பண்ணது கிடையாது.
yeah, பண்ணதில்லை.
அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க விஜய் சேதுபதியோட பெர்ஃபார்மன்ஸ்?
ஆக்சுவலி அது ரொம்ப இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கு. ஏன்னா இப்போ நம்ம மகாராஜா வந்து வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணோம். அண்ட் அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகிற படமா இருக்குன்றப்போ கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான படம். So out and out Vijay Sethupathi driven film. And அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஆடியன்ஸ்க்கு ஆக்சுவலி பர்ஃபெக்டாக போய் கனெக்ட் ஆகும். அவங்க வந்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் ஆக்சுவலி வந்து டாப் நாச்சாக இருந்தது. படத்துல டைலாக்ஸ் ரொம்பவே பர்ஃபெக்டாக எழுதியிருந்தாங்க. அண்ட் விஜய் சேதுபதி கொடுத்த விதமாக இருக்கட்டும், அவருடைய ப்ரெசன்டேஷன், வாத்தியார் அவர் வந்து ஆக்சுவலி அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். ஆக்சுவல் வாத்தியார்ல இருந்து அவர் கம்யூனிசம் எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதுக்கப்புறமா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஸோ அந்த விஷயங்கள் போறப்போ ஒரு பாயிண்ட்ல அவர் ரியலைஸ் பண்றாருல, தான் நான் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன்ற அந்த ரியலைசேஷன் பாயிண்ட்டை வர்றப்பெல்லாம் அவங்க அந்த ஆர்க் அப்படியே அழகா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் அவர் சூப்பராக டெலிவர் பண்ணியிருக்கிறார்.
இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் மேக்கர் எடுக்கும்போது, இந்த மாதிரி ஒரு கதைக்களம் எடுக்கும்போது, ஒன்று பர்ஃபெக்டாக லெஃப்ட் போயிடுவாங்க, இல்லைனா ரொம்ப ரைட் இன்க்ளைண்ட் ஆகிடுவாங்க.
ம் ம்
வெற்றிமாறன் அங்கே இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளையுமே இதில் வந்து கரெக்டாக சொல்லியிருந்தார். இப்போ நீங்கள் சொன்ன பாயிண்ட் மாதிரி வன்முறை தீர்வாகாது அப்படிங்கிற விஷயத்துலையும் ஏன் அந்த வன்முறை வேண்டாம்னு நினைக்கிறாரு.
ம்
பட் ஆனால் இருந்தாலும் அந்த வன்முறை தேவையும் படுது, அவங்களால அதை விட்டு கொடுக்க முடியல, அதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும், சரி அவங்க தான் வன்முறை பண்ணுறாங்க, இந்த போலீஸ் ஃபோர்ஸ் வந்து எதுவுமே பண்ணலையா அப்படிங்கிறப்போ அவங்க கவர்மெண்ட் சைடில் வந்து எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணுறாங்களா, அதுவும் இல்லை.
ம் ம் ம்
அப்போது அதுக்கு மேலே இருக்குது இந்த பிரச்சனை வந்து இவர் சரி இவர் தப்புன்னு சொல்ல முடியாது, இந்த ஒட்டுமொத்த சிஸ்டமே தவறாக இருக்குது, அவங்கக்கிட்டேயும் பிரச்சனை இருக்குது, இவங்ககிட்டயும் பிரச்சனை இருக்குது.
ம்
அந்த சைடில்
I think இந்த இடத்துல நடுநிலையா நிக்கிறது வந்து குமரேசன்.
ஆமாம்.
ஏன்னா அந்த கேரக்டரை நம்ம பார்க்குறப்போ வள்ளலாரோட டிவோட்டி, வள்ளலாருடைய சேயிங்ஸே வந்துட்டு எந்த ஒரு உயிரினத்துக்குமே வந்து தீங்கு செய்யக்கூடாதுன்ற சேயிங்ஸ் தான் மேஜரா இருக்கு.
ம் ம் கரெக்ட்.
ஸோ குமரேசனுடைய பாயிண்ட்ல இருந்து பார்க்குறப்போ குமரேசனால இந்த சைடு நிற்க முடியல, இந்த சைடு நிற்க முடியல. பட் வாத்தியார் சொன்ன ஒரு விஷயத்தை அவர் எடுத்துக்கிறார்.
நான் குமரேசனோட நம்ம அந்த சைடில் இருக்கோம்னு தோணுது. ஒரு ஆடியன்ஸாக இருக்கும்போது Kumaresan is more of audience தான், நம்ம தான் குமரேசனுங்கிற மாதிரி தோணுது.
கரெக்ட். ம் ம் லிட்டரலி நம்ம தான் அந்த குமரேசன். ம்
நம்மளால் எது சூஸ் பண்ண முடியும்? இன்ஃபேக்ட் நான் அதில் வந்து விஜய் சேதுபதி ஒரு கேரக்டர் சொல்லுவார், ஒரு விஷயம் சொல்லுவார். நான் எனக்கு என் சைடில் இருக்க விஷயங்களை சொல்கிறேன், ஃபேக்டை சொல்கிறேன், நீங்கள் ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருக்கீங்க, நீங்கள் ஒரு டிசிஷன் எடுங்க.
ம் ம்
நான் எப்படி பார்க்குறேன்னா, வெற்றிமாறன் தனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் சொல்கிறாரு.
ம்
ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் இது இருக்குது. ஆல்தோ இந்த படம் வந்து எந்த ரியல் லைஃப்பை பற்றியும் ரிசம்பிள் பண்ணலன்னு சொன்னால் கூட நிறைய விஷயங்கள் ரிசம்பிள் பண்ண தான் செஞ்சிருக்கு.
ம் பண்ணதான் செய்யுது.
ஸோ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் கேள்விப்பட்ட விஷயம், நான் ரிசர்ச் பண்ண ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு முன்னாடி எடுத்து வைக்கிறேன், நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எந்த சைடு எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியும் தோணுச்சு எனக்கு.
ம்
ஸோ அவரோட விஜய் சேதுபதியோட வாய்ஸ் வந்து வெற்றிமாறனோட வாய்ஸ் மாதிரியும், சூரிய வந்து நம்ம இங்கே இருக்கிற மாதிரியும், சூரியும் அந்த போலீஸ் எல்லாருமே இருக்கிறது வந்து நாம் வந்து இருக்கிற மாதிரியும் தோணுச்சு.
ம்
இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பேச பேச தோணுது. இந்த ஒரு டிபேட் உருவாக்கப்படுது.
I think இந்த படம் திரும்பி ஒரு ஸ்டடி மெட்டீரியல் ஜோனுக்கு போகக்கூடிய ஒரு படம் தான்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஒரு டிபேட் கிரியேட் பண்ணும்.
ம்.
இப்போ ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் வந்து உட்காந்து பேசும்போது, இது நடந்துச்சா, இது எங்கே நடந்திருக்கு, ஓ 80ஸ்ல நடந்ததா, ஓ 60ஸ்ல இந்த பீரியட் இருந்ததா, இந்த பீரியட் அப்போ இப்படி நடந்திருக்கா, ஓ இன்னைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து யூனியன் கவர்மெண்ட் பற்றி நம்ம ரொம்ப பேசுகிறோம், அப்போ அப்போ இருக்க கவர்மெண்ட் என்னவா இருந்தது.
ம். ம். ம்.
ஸோ எப்போதுமே ஸ்டேட்டுக்கான அந்த லிபரல் மூமெண்ட் எப்படி கிரியேட் ஆச்சு இப்படிங்கிற விஷயங்கள் நிறைய டிபேட் பண்ணப்படலாம். அது சில பேருக்கு
I think maybe audience வந்து போயிட்டு படம் பார்த்து முடிச்சுட்டு அவங்க வீட்டில் போயிட்டு கூகுளில் இதை பத்தின ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்கனாலே இந்த படத்தோட வெற்றி தான்.
வெற்றி. இன்னைக்கு நம்ம பேசுகிறோம் இல்லையா, இது மாதிரி நிறைய பேர் ஒரு டீ ஷாப்ல இருந்து பேசலாம், இல்லை வந்து அவங்க காலேஜ்ல இருந்து பேசலாம்.
ம். ம். ம்.
ஸோ இது மோர் ஆஃப் ஒரு கமர்ஷியல் விக்டரியை தாண்டி இந்த படம் ஒரு டிபேட் உருவாக்க போகுது.
ம்.
அந்த டிபேட் தான் இந்த படத்துக்கான சக்ஸஸாக வெற்றிமாறனே தன்னோட ஒரு ஸ்கேலாக வச்சிருப்பாரு அப்படின்னு தோணுது.
ம். ம்.
ஸோ அது நடந்துட்டா he will be like very happy அப்படின்னு நினைக்கிறேன். And business wise I think they will be சேஃபாக தான் இருப்பாங்க அப்படின்னு தோணுது.
Yeah. I think anticipated film.
யா
பெருசாக காம்படிஷன் இல்லை இந்த வீக்கில்.
யா
அவங்களுடைய கலெக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும்னு விஜய் சேதுபதியோட மார்க்கெட்டும் இன்னும் நல்லா இருக்கு மகாராஜாக்கு அப்புறமா.
யா
அண்ட் I think எனக்கு இன்னொன்று என்னன்னா, விடுதலை பார்ட் 1 தியேட்டர்கள் ரிலீஸ்க்கு அப்புறமா சர்ப்ரைஸாக டேரக்டர்ஸ் கட் விட்டாங்க.
ம்
I think எனக்கு இந்த படத்துக்கு ஒரு டேரக்டர்ஸ் கட் இருக்குமான்னு தோணுது.
இருக்கலாம். ஏன்னா நிறைய மொமெண்ட் ஆல்ரெடி அவர் வந்து ஒரு 8 மினிட்ஸ் ட்ரிம் பண்ணி தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ம்.
ஹோப்ஃபுல்லி அதுவுமே இருக்கும்னு தோணுது. ஏன்னா நிறைய விஷயங்கள்
எனக்கு என்னமோ ரொம்ப லாஸ்ட் மினிட்ல கொடுத்துடணுமேன்ற மாதிரி கொடுத்த மாதிரி இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள், I mean political ideology full ஃபிளஜ்டாக இருந்தாலும் இன்னும் படத்துல ஏதோ ஒன்று எனக்கு என்னமோ மிஸ் ஆன மாதிரி இருக்கு, சின்னதா ஏதோ ஒன்று.
இல்லை கரெக்ட். அது நான் என்ன மிஸ் ஆகுதுன்னு பார்க்குறேன்னா, அந்த சினிமேட்டிக்காக ஒரு ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ணுற, என்கேஜ் பண்ணுற மொமெண்ட் அப்சல்யூட்லி மிஸ்ஸிங்.
ம்.
அதில் வந்து எனக்கு வந்து ஒரு கொஸ்டினே கிடையாது.
ம்.
அவனை வந்து ஃபஸ்ட் சீன்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் அவனை வந்து ஒரு ஹை ஆக்டேன் எனர்ஜி கொடுத்து அவனை வந்து அப்பப்போ ஒரு ஹை மொமெண்ட் கொடுத்து, ஓகே நீ இந்த இடத்துல வந்து உனக்கு நான் பொலிட்டிக்கல் டைலாக் சொல்கிறேன், இந்த ஐடியா சொல்கிறேன், ஹிஸ்ட்ரி சிவிக்ஸ் கிளாஸ் மாதிரி தான் இருக்குது, உனக்கு வந்து இது இதாக தான் இருக்குது, பட் ஓகே நான் ஒரு என்டர்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிற மொமெண்ட்டில் அங்கே போனார் ஃபஸ்ட் பார்ட்டில்.
ம். ம். ம்.
இது அப்படி கிடையாது, நான் இந்த சப்ஜெக்ட் தான் சொல்ல போகிறேன், கேளுங்க, பொறுமையாக கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
ம்.
இது ஆடியன்ஸ் எப்படி எடுத்துப்பாங்க? எனக்கு வெற்றிமாறன் வந்து விசாரணை அப்போ ஒரு விஷயம் சொன்னார், இந்த ஃபிலிம் வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா Tamil audience are the most evolved ஆடியன்ஸுங்கிற மாதிரி.
ம்.
மேபி நான் என்ன சொல்ல வரேன்னா, viduthalai 2 எந்த அளவுக்கு ஒத்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஒரு ஃபிலிம் மேக்கர் என்ன சொல்ல வராருங்கிறத புரிஞ்சு ஆடியன்ஸ் பார்க்க போகிறாங்களா அப்படிங்கிறத நான் ரொம்ப ஆன்டிசிபேட் பண்ணுறேன். மேபி அது ஒர்க் ஆச்சுன்னா வெற்றிமாறன் will be ஹாப்பின்னு நினைக்கிறேன். ஓகே நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம், அது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா. ம்.
பட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த cinematic high moments, entertaining moments first பார்ட்டில் இருந்த அளவுக்கு செகண்ட் பார்ட்டில் இல்லை. இது நீங்கள் முழுக்க முழுக்க வெற்றிமாறனோட விஷனை, அவரோட ஐடியாலஜியை அவர் கைப்பிடிச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணும்.
ம். ம்.
ஆனால் நான் ஃபஸ்ட் பார்ட்டில் இருந்த மாதிரி எனக்கு இது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் டிசப்பாயிண்ட் கொஞ்சம் கொஞ்சம் ஆவீங்கன்னு தான் சொல்லணும்.
பட் I think ஓவராலாக குட் வாட்ச், லைக் போரிங் இல்லாத ஒரு குட் வாட்ச்.
இல்லை இந்த படத்தை நீங்கள் அவுட்ரைட்டாக ஒரு இந்தியன் 2 மாதிரியோ இல்லை கங்குவா மாதிரியோ இல்லை வேறு ஏதோ ஒரு படம் மாதிரியோ அவுட்ரைட் நீங்கள் ரிஜெக்ட் பண்ண மாட்டீங்க.
ம். ம்.
ஏன்னா இதில் ஸ்டஃப்ஸ் இருக்குது, மொமெண்ட்ஸ் இருக்குது, எல்லா விஷயங்களுமே இருக்குது. நிறைய மொமெண்ட்ஸ் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பொலிட்டிக்கல் டிபேட் இருக்குது.
நிறைய விஷயங்கள் ஆடியன்ஸ் வந்து அவங்கள இன்வால்வ் பண்ணிப்பாங்க. நம்ம ஜென்ரேஷன், நம்ம அப்பாலேருந்து நம்ம தாத்தாலேருந்து எப்படி இதுங்க வந்தாங்க, என்ன மொமெண்ட்ஸில் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறைய ஒரு டிஸ்கோர்ஸ் நடக்கும்னு தோணுது.
ம்.
அது நடந்துச்சுன்னா சக்ஸஸ் அப்படின்னு நினைக்கிறேன்.
அது நினைச்சாலும் இந்த படத்தோட சக்சஸ் தான் நினைக்கிறேன். ஸோ ஓவரால் உங்களோட ரேட்டிங்?
எனக்கு இந்த படம் வந்து ஒரு 3.75 out of 5 நான் சொல்லுவேன். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் அளவு கண்டிப்பாக இல்லை.
நைஸ்.
நான் அது வந்து எனக்கு வந்து ஒரு கிளாசிக்னே சொல்லலாம்.
ம். I think அது அது ஆமா, அது மியூசிக்கலாவும் சரி எல்லா விதத்துலையுமே அது வேற ஒரு இடத்துல இருந்தது.
வேற
இந்த படத்துல மேபி இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணியிருக்கலாம்.
ஆமாம், இது அகைன் அது ஒரு பொலிட்டிக்கல் கமெண்ட்ரி தான்.
ம்.
இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் கமெண்ட்ரி தான். ஸோ அது வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ஆடியன்ஸ்க்கு அது ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கும்.
இந்த படம் சக்சஸ் தான்.
இல்லைன்னா கூட ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு அவர். அது வந்து அந்த அரசியலை வந்து ஒரு கற்றுக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு more than entertainment, this film is more of a informative kind of a film அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்னா நான் சொல்லுவேன், அந்த ரயில் சீக்வன்ஸ் வந்து ட்ரெயின் சீக்வன்ஸ்ல வந்து அந்த சிங்கிள் ஷாட்டில் கேமரா எப்படி போச்சு, அந்த மொமெண்ட் நம்மளால சொல்ல முடியும்.
போயிட்டு. ம். ம். ம்.
சூரி எப்படி அந்த கேரக்டர் எவ்வளோ, அந்த விஷயங்கள்லாம் சொல்ல முடியும்.
ம்.
இது முழுக்க முழுக்க அரசியலை பற்றியே நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. அதை பற்றியான ஒரு படமாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் அவங்களுக்கு நம்ம கடந்து வந்த பாதை, லைக் நம்மளோட பாஸ்ட்டை பற்றி தெரியணும், அண்ட் நம்ம என்ன நோக்கி ஃப்யூச்சராக போகணும் அப்படிங்கிற நினைக்கிற அந்த மாதிரி இன்ஃபர்மேஷனாக இந்த படம் வெற்றிமாறன் கண்டிப்பாக ஜெயிச்சிருக்காரு. But at the same time எனக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக ஆடியன்ஸ்க்கு வந்து இன்னுமே கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது தோணுது.
ம்.
ஏன்னா வெற்றிமாறன் இதுவரைக்கும் அவர் வந்து தன்னோட என்னதான் மெசேஜ் சொன்னாலும், என்னதான் விஷயங்கள் என்ன சொல்லியிருந்தாலும் சினிமேட்டிக்காக அவர் வந்து எந்த ஃப்ளாவுமே இருக்காது.
ம்.
அந்த மொமெண்ட் நம்ம கொடுத்துருவோம். அந்த ஷாக் வேல்யூவாக இருக்கட்டும், அந்த எல்லா விஷயங்களுமே ஒரு விசாரணை மாதிரி ஒரு ஹார்ட் ஹிட்டிங் சப்ஜெக்டாக இருந்தால் கூட அதில் கூட நமக்கு வந்து அந்த மொமெண்ட்டை கொடுத்துருவார்.
ம். ஆமா, ஆமா. ம்.
பட் இதில் சம்மோ அதை மிஸ் பண்ணிட்டாரு. மிஸ் பண்ணிட்டு ஒரு முழுக்க முழுக்க முன்னாடி சொன்ன மாதிரி அந்த அரசியல் சார்ந்தே போயிட்டு
அதை மட்டுமே ஒரு மையமா வச்சு முடிச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
முடிச்சிருக்காரு maybe.
I think அவருக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் இறங்கியிருக்கும். அட்லீஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டார்ல, அப்போ அப்பாடான்னு ஒரு பெரிய ப்ரெஷர் இறக்கி நீ அடுத்த வேலையை கொஞ்சம் பார்க்க ஆரம்பிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அது ஒரு அண்ட் அவருக்குள்ளேயே ஒரு மைண்டில் இருக்குது, நம்ம எப்படி கொண்டு போகலாம், நம்ம அரசியல் எடுக்கிறோம், அது வந்து ஒரு கமர்ஷியலாக கொடுக்குறோம், என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் இருக்கிற இந்த பொசிஷனில் நான் இந்த அரசியல் என்னால் பேச முடியும், I am afford to speak this kind of politics அப்படின்னு கூட தோணலாம்.
ம். ம்.
Because Vetrimaaran has become a brand.
ம்.
So now I can speak this politics very louder and very powerful rather than waiting for so long. இப்போ அடுத்து இன்னும் அவளுக்கு எவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணுறோம் அந்த மாதிரி இல்லாமல் தன்னோட பொசிஷனை யூஸ் பண்ணி கரெக்டான ஒரு இது பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோணுது எனக்கு.
கண்டிப்பா. So overall good watch. So thank you so much for the wonderful review. So அடுத்து நம்ம இன்னைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் <laughs> ஆமாம் sir, we share.
உங்களோட ஒப்பீனியன் இது மோர் தென் ரிவ்யூ ஒரு interaction மாதிரி இருந்தது.
Yes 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 yes, ஒரு குட் வாட்ச்.
So hopefully will
I think ஒரு ஃபைனலி ஒரு 2024 ஒரு நல்ல படத்தோட ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு படத்தோட நம்ம முடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். அதுதான் ஒரு கலை பண்ணணும்ல, ஒரு பொலிட்டிக்கல் டிபேட் ஒரு இருந்திருக்கு.
ஸோ I think எஸ், ஒரு டேக் அவேவா இந்த படத்துல இதுதான் நமக்கு பெருசா இருந்திருக்கு. மக்களுக்கு மேபி இன்னொரு அரசியல் நாலேஜில் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு ஓ இது என்ன அது என்னன்ற விஷயத்த தேட வைக்கிறதுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். Yes bro, super.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you, thank you so much.
Thank you, thank you bro. Bye.
Thank you.